சொல்லுவனா செல்லம், என் ராக்கு என் மூக்கு என் பல்லு என் ராசாயி. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சம் குலுங்குதடி. சரி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சானே இழுக்குதடி. போடே அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சம் குலுங்குதடி. சரி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சானே இழுக்குதடி. போடே டா, டா, டா. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையாலே கட்டி விடவா. என் அத்தை அவ பெத்த ராசாயி முத்தோடு முத்து சரமோ. ஏ பீடும் டும் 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 பீடும் டும் டும் பீடும் டும் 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 டும். ஏ பீடும் டும் டும் பீடும் டும் டும் பீடும் டும் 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 டும்.
அனுதினம் சிரித்துக் கொண்டிருக்கும் உங்களுடைய முகத்தை வாடி கடித்துக் கொண்டிருக்கிறதே என்ன காரணம்?
என்னத்தான் நாம் இருவரும் சந்தோஷமாக ஆடினாலும் பாடினாலும் சரி, என் மனதில் ஏற்பட்ட காயம் இன்னும் ஆறவில்லை கண்ணே, ஆறவில்லை.
சரி, ஆஹா, எனது மனதில் ஏற்பட்ட காயம் இன்னும் மாறவில்லையா? என்ன மாமா சொல்றீங்க?
வேல்விழி, நான் ஒரு நாடகம் எழுதப் போகிறேன், சூழ்ச்சி நாடகம்.
என்ன நாடகம்? என்னது சூழ்ச்சி நாடகமா?
அதில் நல்ல ஒரு பாத்திரத்தை உனக்கு தரப்போகிறேன்.
நல்லது ஒரு பாத்திரத்தை சீக்கிரத்தை கொடுக்க போறீங்களா?
பாத்திரம்னா உங்க அம்மால எதுனா ஓடுன்னு நினைச்சிட்டேன்னா, நான் எழுதும் நாடகத்தில் நல்லதொரு கதாபாத்திரத்தை உனக்கு தரப்போகிறேன்.
வேற என்ன?
அதில் திறமையாக நடித்து காட்டுவதுதான் உன்னுடைய திறமை.
நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்றுமே எனக்கு புரியவில்லை மாமா. அமைதியா இருங்கண்ணா.
போட போடு. என்ன அவர் ஒருத்தர் பேசுறாரு, எல்லாம் கம்முத்தாங்க.
மாமா, நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்றுமே எனக்கு புரியவில்லை.
இன்னுமா புரியல?
ஆஹா, அப்படியா?
அருகே வா, காத கொடு.
அப்படி ஆகட்டும்.
எவ்வளவுதான் இதை மட்டும் நீ செய்து முடித்து விட்டான்.
இவ்வளவுதானா? இதை மட்டும் நான் செய்து முடித்து விட்டால் ஆஹா, கவலை என்பது உங்களுக்கு வேண்டாம்.
இந்த நாட்டுக்கு ராணி நீ, இந்த நாட்டுக்கு ராஜா நான்.
ஆவது பெண்ணால் அழிவது பெண்ணால் சாவது பெண்ணால் சகலமும். ஒரு பெண் நினைத்தால் இந்த விரலால் விஷத்தையும் கலக்கலாம், அதே விரலால் வீணையும் இட்டலாம். நீங்க விரலை மட்டும் காட்டுங்க, நான் உரலையே முழுங்கி காட்டுறேன். நீங்க புள்ளி மட்டும் வைங்க, அழகான கோலமே நான் போட்டு காட்டுறேன். நீங்க கோடு மட்டும் கிழிங்க, இந்த ஊருக்கே பைபாஸ் ரோடு. அம்மா
இல்ல, பேசுவது என்னுடைய காதலி வேல்விழி தானா என்று சற்று நான் மெய் மறந்து போய்விட்டேன்.
சற்று மெய் மறந்து விட்டீர்களா?
வேல்விழி, நீ சொல்லும் வார்த்தையை கேட்கும் பொழுதே இவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கின்றார். இதை மட்டும் நீ செய்து முடித்து விட்டால்
இதை மட்டும் நான் செய்து முடித்து விட்டால் அப்படியா?
எவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கும். நான் சொல்வதை மட்டும் கவனமாகவும் சிறப்பாகவும் நீ செய்து முடித்தால் இந்த நாட்டையே நாம் கைப்பற்றி விடலாம்.
முடித்தால் இந்த நாட்டையே நாம் கைப்பற்றி விடலாம்.
இந்த நாட்டுக்கு ராணி நீ, இந்த நாட்டுக்கு ராஜா நான்.
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ,
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ,
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ, என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லின் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவை கொடி.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
சக்கரை பந்தலார் தேன்மழை சிந்தவா,
சக்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவ,
சக்கரை பந்தலார் தேன்மழை சிந்தவா,
சந்தன மேடையும் இங்கே, தாகத்த நாடகம் இங்கே. தேனோடு பால் தரும் செவ்விடை நீர்களில் ஓரிரு வாழைகள் தான்.
ஆஹா
தேவதை போல் எழுமேனியில் நான் வரனாலும் உன் மனம் ஏங்கும்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
பஞ்சனை வேண்டுமோ என் நெஞ்சனை போதுமே.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
பஞ்சனை வேண்டுமோ என் நெஞ்சனை போதுமே. கைவிரல் ஓவியம் காணு, காலையில் பூமுகம் நாடு. பொன்னொழி சிந்திடும் புன்னகை தீபத்தில் போரிடும் ஏனிகள் துள்ளு.
ஆஹா
புன்னகையோர் ஒரு கண் தரும் ஜாடையில் பேசும் மந்திரம் என்ன?
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமே.
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமே.
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமே. மாமலை மேல் விளையாடும் மார்பினில் பூங்குயிலாடும். மங்கள வாக்கிய பொங்கிடும் வேளையில் வேதங்கள் வாட்டிசை பாடும்.
ஆஹா
மாளிகை வாசலில் ஆடிய தோரணமான வீதியிலாடும்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
ஒரே இன்பமே.